நான் கஷ்டப்பட்டு கலா மீன் முடிச்சுட்டு வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க.
மீன் போடா அங்கிட்டு. ஆத்தாடி ஆத்தாடி, பொழுதடைய வளைய விட்டா களி நண்டு பிடிக்குன்னு சொல்லி ஒருத்தன் போனவனை இன்னும் காணமே. இந்த இருட்டுக்குள்ள எவன் வந்தாலும் கண்ணு தெரியும். அடி இவன் வேண்டா, என்ன அந்த நாயை நொண்டி நொண்டி போகுது பாவம். அடி
நான் கஷ்டப்பட்டு கலா மீன் முடிச்சுட்டு வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க.
மீன் போடா அங்கிட்டு. ஆத்துக்கு போய் களி நண்டு பிடிச்சிட்டு வரானா, அதுக்கு கலவா கலவா பிடிச்சிட்டே இருக்க.
களி நண்டு பிடிச்சிட்டு கடல்ல விட்டு வர்றதாங்க அவரு.
டெய்லி கலவா தின்னுக்கிட்டு இருக்க முடியுமா? சரி பாருங்க,
என்னடா நமக்கு கொடுமையா போச்சு. கல்யாணம் பிடிக்கணும் உங்களை தான் கொண்டு போகணும், போய் நீங்கள் தான் இறங்கி பிடிச்சிட்டு வரணும்.
என்ன சொன்ன?
அவன்
களி நண்டு நான் போய் பிடிக்கணுமா? தம்பி நாங்களாம் ஆத்துக்கு வராத வரதான்.
நான் போன கல்யாணம் சொல்
யாரு களி நண்டு மாதிரி கையை சேர்றா மருதாஸ், கவலைப்படாத. நீ எடுத்துட்டு வந்த, நீ பிடிச்சிட்டு வந்த கலவா மீனை களிநண்டா நினச்சிக்கிட்டு உனக்கு நான் சூப்பராக குழம்பு வச்சுட்டு வந்துடுறேன்டா. எதுக்கு முறைச்சிக்கிட்டே இருக்கான்? எனக்கு எக்ஸ்ட்ரா 2 பீஸ் தரேன்டா மருதாசு. டே குளிச்சா சரியாயிரும்டா. நேச்சர் பவர் சோப்புடுறா.
அது குளிக்கிறவனுக்கு
லை பாய் இருக்க பயமேன்.
அப்பா பாத்திரம் கழுவுவாங்களா சார் உள்ள வாஷ் பேஸ்.
எங்கடா அந்த சட்டியில் ஒரு மீன் வச்சுன்னு சட்டி போட்டை கொண்டு போயிட்டானோ.
என்ன மீனுத்தா?
கலவாமா, கலவா கலவா சூப்பராக இருப்பான்.
கனவாவா? கலவா? இதா ஆனா ஏத்தா இது வலிக்கிட்டே இருக்கும்ல.
இதுக்கு ஒரு வரலாறே இருக்கு. உங்க அப்பா செத்து போன கலவால கையை கொடுத்து கையை கடிச்சிருக்காங்க. கலவா தானே பேத்தையா? இருந்தாலும் எனக்கு அது பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. எப்படா செத்து போன பேத்தையில எப்படி கை கடிபடும்? நம்ம வரமாட்டேக்குவோமா? என்னடா அந்த பாட்டு அப்படிதான் வரும். சாவி எழுத்து கடிதம் போட்டேன் காதலிக்கு முன்பு, இப்போ சாவி புதைக்க சக்தி கேட்கிறேன் காதல் வந்த பின்பு. அது அப்படிதான் வரும். வேணாம், நான் முழுசா திம்பேன். தூய வருது. சாண்டவரே, பேசாம சிஸ்டர் ஆயிருக்கலாம்.
உங்க அக்கா சிஸ்டர் தானே?
இல்லை சிஸ்டர் ஆயிருக்கலாம். நம்ம ஆற்றுல கோயிலுக்கு போனோமா, பிதா சுதானா போட்டோமா, மடத்துக்கு வந்தோமா, எதையாவது செஞ்சு வச்சு சாப்பிட்டோமா.
இதோட கொடுமையா தெரியுங்களா?
அப்போனா வேண்டாம்.
ஓர் படகு.
நல்லா கொலையறி பிடிச்சி இருக்கட்டுங்க, பரவாயில்ல. இவனை கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கான். செவல் குட்டி குட்டியாக இருக்கான். மீனை ஆஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழம்பு கூட்ட போகிறோம். இதான் நம்ம ஊர் கோயில் நம்ம ஊர் ஸ்டைல் குழம்பு கூட்டல். மீனை இப்படியே கூட்டி வச்சு அப்படியே அடுப்பில் வச்சிடணும். குழம்பு ஒன்றும் ஆகாது, மீன் எதுவும் ஆகாது, சேஃப்டியாக இருப்பான். அதுக்கு வந்து தேங்காய், தக்காளி, பச்சை மிளகா பார்த்துக்குங்க, கத்திரிக்காய் டேஸ்ட்டாக இருப்பான் மீன் குழம்புக்கு. கத்திரிக்காய், குழம்பு தூள். இது நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி. நம்ம மீனவர்களோட பாரம்பரிய குழம்பு பொடி. ஆத்தாடி புளி ஊற வச்சுருக்கோம், அதையும் வச்சுக்கிறோம்.
காற்று மூடு. அது சட்டியே வச்சா மூடாது.
குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டு தக்காளியை பிணைஞ்சு விடணும். கை சொட கூடுடா. வாங்கிம்மா, இப்படி வாங்கி. இதோட நம்ம அந்த இடத்துக்கு போகணும்.
எந்த இடத்துக்கு?
அந்த இடத்துக்கு அடுப்பு நோண்டலேன்னு வைங்களேன், நேரம் போகாது. எம்மா
என்னையா கத்திரிக்காய் வெள்ளை கலர்ல இருக்கு.
கத்திரிக்காய் வெள்ளை கலரில் தான் இருக்கும்.
மீனெல்லாம் அங்கிட்டு மண்ணில் பறந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ குழம்புல கிடக்கு போல.
உனக்காக தான் வருது வசந்தா.
மகாதையா
மரிதாசு காண்டி சைனா நவலு.
வீரசாலி துணி பிடிக்காம இறக்க
அது சுடலை.
நான் சொல்லி கொடுத்தேன் சொன்னேன்.
என்ன சொல்லிக்கிட்டிய?
சூடு இல்லாம இறக்கிறது புளிதுண்டு அவ கேட்டா தண்ணி எண்டத்தா.
என்ன சொல்லுவீங்க? ஒரு சில தாளிச்சு இறக்கிடுவேன், ஒரு சில இறக்கிட்டு தாளிக்கிறியா என்ன எனக்கு?
எதையுமே தாளிச்சு வைக்க மாட்டேன்.
என்னது?
மீன் குழம்பு எப்பயாவது தான் தாளிச்சுப்பேன்.
அதை தான் கேட்கறாப்ல.
மரியாதை ஆஃப் பண்ண கூட வேணாம்.
காலையில போறே.
கறி குழம்பு மட்டும் தாளிச்சுப்பேன்.
எத்தனை வீடியோ உண்டு காமிக்க?
தக்காளி வெங்காயம் போட்டு குழம்பு வைக்கிறது அந்த டேஸ்ட் அவ்வளோவா நம்மளுக்கு பிடிக்காது.
ம்.
இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு சில குழம்பு வைக்கும்போது தாளிச்சு, எனக்கு டவுட், ஒரு சில குழம்பு வைக்கும்போது தாளிச்சுறாங்களா அது எப்படி?
அந்த மசாலா வடையோட சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வெளியூர்
கருவச்சா தான் குழம்பு நல்லா இருக்கும். அம்மா ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி தாளிச்சு சவுண்டெல்லாம் கேட்டு.
மூடி வச்சு வாசனை வெளியே விடக்கூடாது.
உட்காருங்க நீங்களா.
அக்கா போங்க, போட்டு வாங்க, கையோட சூடாக சாப்பிட்ருவோம் போங்க.
சரி வேமா, சரி வேமா ஊற்றுங்க, கலர் குழம்பு ஊற்றுங்க சாப்பிடும்.
புகை வருதுடா, ஆவி பறக்குதுடா.
அது பறக்குது வேமா. நாங்கள் போதுமா கலர்
மரிதாசுக்கு
மாமா இங்கே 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 இங்கே
களி நண்டு புடிச்சிட்டு வரலன்னு சொல்லி அவனை சண்டை ஓட்டுட்டு கலவாயை குழம்பு வச்சுட்டியே.
மீன் பற.
இங்கே பீஸ் தான் வேணும் எனக்கும். ஆமாம், இங்கே இங்கே வீடியோ எடுத்தால் தான் எனக்கு கண்ணு தெரியுது. ஆமாம், ஒரு மாதிரி எச்சி உருதுமாம்மா.
ம்.
எடுத்துக்கிட்டு தான்மா இருக்கேன். எல்லா கத்திரிக்காயும் எனக்கே. முக்கா முக்கா சுட்ட சுட்ட அண்ணால் பறக்க.
கதவை அடைச்சு விடுங்க.
கலவாய் சாப்பிட்டு இப்போ கலவாய் சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்க.
நீ தான் கண்ணு மரிதாசு.
எனக்கு கலவாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் பறக்க வச்சியே கலவாயா? என்ன
மரிதாசு எப்படி இருக்கு?
ஆமா ஆமா,
கலவா மீன் அப்படியே
ம்.
வெலை மீன் தோத்துருவான், வெலை மீன் தோத்துருவான்மா டேஸ்ட்டு.
பஞ்சு பஞ்சாக இருக்கு. அந்த மீனை தான் தூக்கி வீசிறியா?
அடே அதையே சொல்லிக்கிட்டே இருக்க ஆடா.
அதான் சொல்லுவேன்.
உட்காருங்க.
கதவை அடைக்க சத்தம் கேட்குது இங்க. அப்படி தான் கதவை.
அதான்
அதில் உட்காருங்க நீங்களும் இங்கே. அதே அதை நோட்டுறா.
இது இருக்கட்டும்.
வாங்க மொத்தமாக சாப்பிடுங்க.
பச்சைக்கதா.
ஏக்கா தேட முடியாதுக்கா.
இந்த இருக்கு, இந்த மேலே இருக்கு. அதான்
இன்னும் கொஞ்சம் குழம்புத்து.
உங்களுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். இந்தாங்கக்கா.
இப்போ 3 பேருக்கும் சாப்பாடு சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
சரியான டேஸ்ட் மீன், செம்மையாக இருக்கான்.
நானே ஃபாரின் எக்ஸ்போர்ட் போகும் கலவா. ஆமாம் எலுசு, அரை கிலோக்கு மேலே இங்கே லோக்கலே கிடையாது.
சாப்பிட்டு
கண்டிப்பாக நம்ம வேணா, டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
நீ நம்பி நம்பல, அதான் உண்மை.
நல்லா நைட் நேரத்தில் ஒரு மரண சாப்பாடு.
இந்த குளிர் டயத்தில்.
நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலே போனாலும் உடனே பிடிச்ச நல்லா சுட சுட இந்த மீன் குழம்பு கிடைக்காது. என்னடா
கண்டிப்பாக.
அங்க பாருங்க.
யாருக்கெல்லாம் மீன் குழம்பு சாப்பிட ஆசையாக இருக்கு வாங்க வீட்டுக்கு, நானும் குழம்பு செஞ்சு தரேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க. மறக்காமல் அந்த வேலை பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ.